அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து சனி பகவானுடைய வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக தனுசு ராசினியர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்ன, அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபராசியில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சூரியனும் புதனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த மகர ராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வரும் சுக்கிரன் இனிய பலன்களை வழங்க போகிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு வரும்போது பொருளாதார நிலை உயர இருக்குதுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. நண்பர்கள் நல்ல தகவல்களை தருவாங்க. வாகனம் வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. புதிய தொழில் தொடங்குவது பற்றி சிந்திப்பீங்க அல்லது புதிய தொழில் தொடங்குவது பற்றி அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசியினருக்கு அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைத்து தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ளக்கூடிய சிறந்த ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள ராசியில் இருந்த சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. அதே போல் மூன்றாம் இடத்தில் சனி இருக்கிறார். ஏழரை சனி முடிந்து சனி உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு சென்றிருப்பதால் உங்களுக்கு இதுவரை இருந்த சிரமங்கள் குறைவதே ஒரு நல்ல அறிகுறி என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விரும்பிய பணம் கேட்ட இடத்தில் கிடைக்குங்க. வங்கி கடன்கள் தாராளமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் அதிக அளவிற்கு கடன் வாங்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல விரும்பிய பணம் கேட்ட இடத்தில் கிடைப்பது மட்டுமில்லாமல் ராசியில் இருந்த சுக்கிரன் தனக்காரகன் பார்வை தனஸ்தானத்தில் விழுவதால பண சம்பந்தமான முயற்சிகள்ல பலன் தருங்க. உங்களுக்கு செல்வாக்கு உயர இருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 12க்குரிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதால் காரிய தடங்கல்கள் அகல் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. சிலருக்கு தொழில் மாற்றம் கூட ஏற்படலாங்க. இந்த மாற்றத்தால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு தற்போது கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இத்தருணங்கள் உங்களுடைய ராசிநாதன் குரு வக்ரம் பெற்று 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் வரலாங்க. அதே போல் தொல்லை தந்த எதிரிகள் விலகுவாங்க. சனி வக்ர நிவர்த்தியாகி விட்டதால் கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காக இருக்குங்க. வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்தவர்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் தேங்கிய காரியங்கள் சுறுசுறுப்பாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. தெய்வீக நாட்டம் அதிகரிக்குங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு உண்டாக இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் தடைபட்டு வந்த பல சுபகாரியங்கள் தற்போது நடைபெற இருக்கு என்பதை இந்த சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுது. அதே போல தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல குரு பகவான் வக்ரத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. ரிஷபராசியில் குரு பகவான் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கும் 4ஆம் இடத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறும்போது ஆரோக்கிய குறைபாடு அதிகரிக்கலாம். சுகாதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறும் பொழுது மருத்துவ செலவு கூடுவதை தவிர்க்க முடியாதுங்க. மனக்கவலை தரும் விதத்தில் உறவினர்கள் நடந்து கொள்வாங்க. பொருளாதார பற்றாக்குறையை சாத்தியமாக சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. அருளாளர்களுடைய ஆலோசனையும் அனுபவஸ்தர்களுடைய அறிவுரையும் வாழ்க்கை பாதையை சீராக்க உதவுங்க. அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுப்பதன் மூலம் பிரச்சனைகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல தனுசு ராசினியர்களை பொறுத்தவரை சனி பகவானின் மீது செவ்வாயினுடைய பார்வை பதியுதுங்க. அதாவது கடகத்தில் உள்ள செவ்வாய் இக்காலகட்டம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். விரயாதிபதி செவ்வாயினுடைய பார்வை சகாயஸ்தானத்தில் பதிவதால் விரயங்கள் அதிகரிக்குங்க. இருப்பினும் வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப விரயங்கள் மேற்கொள்வது நல்லதுங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி ஒரு தொகையை செலவிடுவீங்க. அவர்கள் வெளிநாடு செல்வது, வேலைக்காக முயற்சி செய்வது போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை நல்ல முடிவுக்கு வருங்க. அதே போல் புகழ் மிக்கவர்களுக்கு உங்களுக்கு பின்னணியாக இருந்து உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்க. அதே போல கடகராசியில் தற்போது செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த தருணம் முழுவதுமே நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. விரையாதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது நன்மை என்றாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படலாங்க. அதே போல் பிள்ளைகளுடைய கல்யாண வாய்ப்புகள் கைகூடுவதற்கான அறிகுறி தென்படுங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டுங்க. வியாபார நிலையை வேறு இடத்திற்கு மாற்றுவதிலும் மும்முரம் காட்டுவீங்க. அந்த முயற்சிகளையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குது. அதே போல நீச்சம் பெற்ற செவ்வாய் அதே போல் வக்ரமும் பெறுகிறார். கடகராசியில் உள்ள செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தவர் தற்போது வக்ரம் பெறுவது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதுவும் விரையாதிபதி நீச்சம் வக்ரம் பெறுவது யோகம் என்று சொல்ல வேண்டுங்க. என்றாலும் புத்திரஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் பஞ்சாயத்துகள் சாதகமாக அமையாதுங்க. பண விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ளுங்க. மற்றவர்களை நம்பி செய்த காரியம் தாமதப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் யாரையும் நம்பி எந்த ஒரு செயலிலும் இறங்காமல் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல தனுசு ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு கணிசமான லாபம் கைகள்ல புரளுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலிடத்து நிர்பந்தங்கள் அதிகரிக்குங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. அதே போல் மாணவ மாணவிகளுக்கு அரசு வழி ஆதரவு கிடைக்க இருக்குது. பெண்மணிகளுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தருங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்குங்க. இக்காலகட்டம் முழுவதுமே நீங்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது 10இல் கேது இருப்பதால் தொழில் செய்யும் போது கவனமாக இருங்க. அதே போல் 12இல் சூரியன் இருக்கிறார். அங்கு புதன் வக்ரம் நிவர்த்தி பெற்றிருக்கிறார். எனவே சிந்திக்காமல் செய்து அவஸ்தைப்பட வேண்டாங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்து அதற்கு பிறகு முயற்சிகளில் ஈடுபடுங்க. அதே போல முன் அனுபவம் உள்ளவர்களிடமும் ஆலோசனை பெறுவது நல்லதுங்க. தாயாருடைய உடல்நிலையில கவனம் தேவைங்க. மருத்துவ செலவுகள் கூடுதலாக இருக்குங்க. சிலருக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்குங்க. பணப்பொறுப்பில் உள்ளவர்கள், முக்கிய ஆவணங்களை கையாளக்கூடியவர்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு தருணம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சதுர்த்தி விரதம் இருங்க, விநாயகரை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.